ஒன்றிய பாஜக மோடி அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீரமைப்பு எஸ்ஐஆரை எதிர்த்து விழுப்புரத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் திமுக கூட்டணி கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மத்திய மோடி அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் எஸ்ஐஆர் ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார். இதில் காங்கிரஸ், மதிமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
திராவிட மாடல் ஆட்சியை சீர்குலைக்கின்ற வகையில இன்று பல்வேறு இடையூறுகளை இன்று ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் ஒரு ஜனநாயக விரோத செயலை செய்து கொண்டிருக்கின்றது ஒன்றிய பாஜக அரசு. தேர்தல் களத்திலே நம்மை சந்திக்க திராணியற்ற பாஜக இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் மூலம் நம்மையும் நம்முடைய கொள்கைகளையும் வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. சமீப காலமாக தமிழ்நாடு பண்பாடு, பொருளாதாரம், அரசியல் ரீதியாக பல்வேறு அநீதிகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு அங்கீகாரம் அளிக்காதது, இந்தி திணிப்பு, கல்விக்கு நிதி தர மறுப்பது, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பது, மக்கள் தொகை கணக்கெடுப்பை காலம் தாழ்த்துவது, நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, நாட்டுக்கு இழைக்கப்படும் இந்த அத்துணை அநீதிகளையும் எதிர்த்து போராடி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள். தமிழர்களின் வெற்றி சூத்திரம் ஒன்றே ஒன்றுதான். ஆபத்து வரும்போதெல்லாம் ஒன்றிணைவோம், அச்சுறுத்தப்படும் போதெல்லாம் ஒன்றிணைவோம், ஒடுக்கப்படும் போதெல்லாம் ஒன்றிணைந்து வீறு கொண்டு எழுந்து போராடுவோம். அதை தான் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள் இன்று முன்னெடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஏன் அவசர அவசரமாக ஒரு குழப்பமான எஸ்ஐஆர் நடைமுறையை மக்கள் மீது திணிப்பதின் கட்டாயம் ஏன்? இந்த பத்தாண்டு கால மோடி அரசு மீது மக்கள் இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய மக்களும் இளைஞர் சமுதாயமும் இன்று மோடி ஆட்சியை வீழ்த்த துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மை மக்கள் தங்கள் உரிமைகளை பாதுகாக்க உறுதி பூண்டிருக்கின்றார்கள். சுயமரியாதை கொண்ட மாநிலங்கள் உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நிலைமை இப்படியே போனால் எதிர்வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்று எண்ணிய பாஜக இப்பொழுது வாக்காளர் பட்டியலை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். பீகார், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில தில்லுமுள்ளு செய்த இந்த பாஜக அரசு இப்பொழுது தமிழ்நாட்டிலும் வெஸ்ட் பெங்காலிலும் இதே தில்லுமுள்ளை அரங்கேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பீகாரிலே கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்காளர்களுக்கு மேல் தங்களுடைய வாக்குரிமையை இழந்திருக்கின்றார்கள். இன்று ஜனநாயக கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியாருடைய மேலான ஆணைக்கிணங்க உச்ச நீதிமன்றத்திலே எஸ் ஐ ஆருக்கு எதிராக வழக்கு தொடர்க்க தொடரப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட மக்கள் மன்றத்திலே இதை எடுத்துரைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பிலே இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரே மாதத்தில் இதை நீங்கள் செய்ய முடியும் செய்யவில்லை என்றால் உனக்கு ஓட்டு கிடையாது என்று ஒரு சர்வாதிகார சட்டத்தை இயற்றியிருக்கின்றது. எந்த விதத்தில் நியாயம்? இப்படிப்பட்ட ஒரு கருப்பு சட்டம் கடந்த காலத்திலும் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினாறுல பண மதிப்பிழப்பு சட்டம், ஒரே இரவில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை பயன்படுத்த முடியாது, பழைய ஐநூறு ரூபாய் நோட்டை பயன் செல்லாது என்று மக்கள் மீது ஒரு சுமையை சுமத்திய இந்த பாஜக. அதே போல் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி என்ற ஒரு வரி பயங்கரவாதத்தை மக்கள் மீது ஏவி விட்ட இந்த பாஜக இப்பொழுது எஸ் ஐ ஆர் என்ற ஜனநாயக படுகொலையை நிகழ்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. இன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியிடம் மண்டியிட்டு சரணடைந்து விட்டார். தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்துக்களையும் பாதுகாக்க, தன் மீது எந்தவித சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காக டோட்டலா பிஜேபியிடம் சரணடைந்து விட்டார். பிஜேபி அரசு கொண்டு வந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அத்துணை சட்டங்களையும் ஆதரித்தவர் எடப்பாடி. முத்தலாக் சட்டமானாலும் சரி, இந்திய குடியுரிமை சட்டத்திற்கும் ஆதரவு அளித்தவர் எடப்பாடி பழனிசாமி. நீட் தேர்வு தமிழகத்துக்கு நுழைவதற்கு நுழைவதற்கு காரணமானவர் எடப்பாடி. உதயமின் திட்டத்திற்கு ஆதரவளித்தவர் எடப்பாடி. இன்று எஸ் ஐ ஆருக்கும் ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று எதிர்கட்சி வரிசையில விஜய் ஒருவர் தற்கொலை தற்கொலை இருக்கிறாரு. அவர் எஸ் ஐ ஆர் வீட்டுக்கு கூட்டு கண்டனம் தெரிவிப்பார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.